மே தினத்தை முன்னிட்டு அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் சங்கம் சார்பாக மதுரை தெற்கு மாசி வீதியில் உள்ள சங்க அலுவலகம் முன்பு நீர்மோர் மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சியை மாவட்டத் தலைவர் ஆசைத்தம்பி தலைமையில் மாநில துணைத் தலைவர் உதயகுமார் மற்றும் மாநில பொருளாளர் சுபாஷ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்வில் துணைத் தலைவர் பாஸ்கர், மாவட்ட செயலாளர் மகேந்திரன், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவி, பொதுக்குழு உறுப்பினர் எஸ். எஸ். காலனி செந்தில், துணைச் செயலாளர்கள் முத்துவேல், டி. செந்தில், மஹால் பகுதி தலைவர் குமார் மற்றும் ராம்குமார், மாப்பாளையம் பகுதி செயலாளர் ஜான் பாஷா உள்பட மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். முன்னதாக விஸ்வநாதபுரம் பகுதியில் உள்ள ஆதரவற்ற முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கப்பட்டது.
அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் சங்கம் சார்பாக அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள். இங்கே வந்து மதுரை மாவட்டம் சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் எங்களுடைய சங்கத்தின் மாநில தலைவர் திரு அண்ணன் சதுரகிரி அவர்கள் ஆணைக்கிணங்க இவங்கெல்லாம் ஏற்பாடு செஞ்சு சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி என்னென்ன நிகழ்ச்சினா, காலையில் ராஜாஜி முதியோர் இல்லத்தில் காலை உணவு வழங்கினாங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் வழங்கி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த கட்டமாக இனிப்பு வழங்க போகிறாங்க. இதுக்கு அடுத்த அருள்தாஸ்புரத்தில் வந்து குழந்தைகள் காப்பகத்தில் அங்கே மதிய உணவு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஈவினிங் ஒரு 5 மணி போல் எஸ்எஸ் காலனியில் எஸ்எஸ் காலனி செந்தில் அவர்கள் தலைமையில் அங்கே ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமேட்டு மறுபடியும் இரவு சாப்பாடு ராஜாஜி முதியோர் இல்லத்திலேயே பண்ணுறாங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே காலையிலேருந்து ஆரம்பித்து இரவு 8 மணி வரைக்கும் மதுரை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் பண்ணுறாங்க. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த மாவட்ட நிர்வாகத்துக்கும் மற்ற நிர்வாகத்துக்கும் மாநில நிர்வாகத்துக்கும் அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.